ராமர் ராவணனை வதம் பண்ணிட்டு அங்கிருந்து ராமேஸ்வரம் வரும்போது அவருடைய முதல் பாதம் இங்கே தான் பதிஞ்சது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Ramanatha Swami கோயில் இருக்கு. அதுக்கு பின்னாடி அந்த தனுஷ்கோடியோட அந்த மண்டபம் தெரியுது. தூர்தர்ஷனோட செயல்படாத அந்த டவர் தெரியுது. அப்படி அங்கிருந்து எனக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 360 டிகிரியில் இந்த வியூவை பார்க்க முடியுது. இது வந்து மணல் மேடு குன்று மாதிரி தான். ஸோ இங்கே தான் ராமர் வந்து அமர்ந்து அந்த போருக்கு போகிறதுக்கான அந்த ஆயத்தம் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு பாத பூஜை செய்யப்பட்டிருக்கு. அந்த பாத பூஜை செய்யப்பட்ட அந்த இடம் தான் இப்போ ராமர் பாதம் இருந்த இடம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 360 டிகிரியில் நீங்கள் இந்த ராமர் பாதம் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் ஐலாண்டை அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக உங்களால் பார்க்க முடியும். ராவணனை நாளைக்கு வதம் பண்ண போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தங்கி தன்னுடைய படைகளை தயார்படுத்துறது, அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே இந்த மணல் குன்றில் தான் நடந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது இந்த இடம் அவ்வளோ ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த மலைக்குன்று மேலே வந்துட்டீங்கன்னா சூரியன் உதிக்கிறது மறைகிறது எல்லாத்தையும் உங்களால் அவ்வளோ அழகாக பார்க்க முடியும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேர்களே, ராமருடைய புண்ணிய பாதம் பதிஞ்ச அந்த புண்ணியத்தலம் போயிட்டு வழிபட்டுட்டு இப்போ அதற்கு மேற்பகுதி தான் வந்திருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த ராமேஸ்வரம் தீவியை இங்கேருந்து 360 டிகிரியில் பார்க்க முடியுது. அப்படி எனக்கு வலது பக்கம் பாருங்களேன், அந்த கார்னரில் தான் ராமநாத சுவாமி கோயில் இருக்குது. அதுக்கு பின்னாடி அந்த தனுஷ்கோடியோட அந்த மண்டபம் தெரியுது. இங்கே பாருங்க, தூர்தர்ஷனோட செயல்படாத அந்த டவர் தெரியுது. அப்படி அங்கேருந்து எனக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 360 டிகிரியில் இந்த வியூவை பார்க்க முடியுது. ஸோ எவ்வளோ ஒரு ரம்மியான காட்சியில். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் நீங்கள் இந்த பகுதியில் வந்தீங்க அப்படின்னா ராமர் பாதம் பதிஞ்சு இந்த கோயிலை கும்பிட வரீங்கன்னா கண்டிப்பாக மேலே வந்து பாருங்கள். நிறைய பேர் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா ராமருடைய பாதம் இங்கே பதிஞ்சு இங்கே ஒரு கோயில்னு சொல்லப்படுது பார்த்தீங்களா. நிறைய மக்கள் என்ன நம்புகிறாங்க அப்படின்னா ராமர் ராவணனை வதம் பண்ணிட்டு அங்கேருந்து ராமேஸ்வரம் வரும்போது அவருடைய முதல் பாதம் இங்கே தான் பதிஞ்சது, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து ராமர் பாதம் பதிஞ்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலாக கும்பிட்றாங்க அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா அப்படி கிடையாது. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இலங்கை அந்த பக்கம் இருக்குது சரிங்களா, ராவணனை வதம் பண்ணணும். காலையில் கிளம்புறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் நைட்டு ராமர் வந்து இங்கே வந்து அந்த காலத்தில் அந்த புராண காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து மணல் மேடு குன்று மாதிரி தான். ஸோ இங்கே தான் ராமர் வந்து அமர்ந்து அந்த போருக்கு போகிறதுக்கான அந்த ஆயத்தம் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு பாத பூஜை செய்யப்பட்டிருக்கு. அந்த பாத பூஜை செய்யப்பட்ட அந்த இடம் தான் இப்போ ராமர் பாதம் இருந்த இடம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சின்ன விஷயம் இங்கே சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே வலது பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால்னு சொல்லுவாங்களே அந்த பகுதி. அப்படியே எனக்கு பின்னாடி இருக்கிற கடல் பகுதி பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்திய பெருங்கடல், சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு கடலுக்கு நடுவில் அப்படியே ரம்மியமாக இந்த தீவு வந்து காட்சியளிக்குது. அப்படியே அப்படி முன்னாடி பார்த்தோம்னு வச்சுங்களேன், அங்கங்கே ஒரு மாதிரி ஆற்றுப்படுகை மாதிரி தெரியும். இங்கே பாருங்களேன், இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஆறு ஓட்டம் போகிற மாதிரி ஒரு ஆற்றுப்படுகை. அது என்ன மேட்ரு அப்படின்னா, அந்த கடலோடைய அந்த நீரோட்டம், அந்த தண்ணியோட லெவல் மட்டும் ஒரு சில கட்டத்தில் வந்து உயரும் போது அந்த தண்ணி அப்படியே ஊருக்குள்ளே வரும், அங்கே வந்து அப்படியே தேங்கி நிற்கும். அதுதான் உங்களுக்கு வந்து ஆற்றுப்படுகை மாதிரி தெரியும். அப்புறம் அங்கே பாருங்க, அப்படி நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய கோவேரி கழுதைகள்லாம் அங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். அதை அவங்களால பார்க்க முடியும். ஸோ அதையும் உள்ளூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு வந்து யாரும் உரிமையாளர்கள்லாம் கிடையாது. இப்போ காட்டில் எப்படி காட்டு விலங்குகளை இனப்பெருக்கம் பண்ணிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி இங்கே ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து கோவேரி கழுதைகள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் அப்படி அப்படியே அந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 360 டிகிரியில் நீங்கள் இந்த ராமர் பாதம் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் ஐலாண்டை அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக உங்களால் பார்க்க முடியும். வரலாற்று புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இருக்கிற இந்த மலை குன்றுல தான் ராமர் வந்து தங்கியிருந்ததாகவும், எதுக்காக அப்படின்னா ராவணனை நாளைக்கு வதம் பண்ண போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தங்கி தன்னுடைய படைகளை தயார்படுத்துறது, அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே இந்த மணல் குன்றில் தான் நடந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதனால தான் இந்த இடத்த ஒரு புண்ணிய தலமா நிறைய மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த புண்ணிய தலத்துக்கு பக்கத்திலேயே பாருங்களேன் எவ்வளவு மக்கள் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. ஸோ இந்த புண்ணிய தலத்துக்கு பக்கத்துல இவங்கெல்லாம் தங்கியிருக்கனால இவங்க எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். நேர்களே, எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் மறைகிற அந்த ரம்மியமான காட்சியை உங்களால் பார்க்க முடியும். அதே சமயத்தில் காலை வேளையில இந்த மலைக்குன்றுக்கு அப்படியே ஆப்போசிட்ல சூரியன் அப்படியே உதயமாகும். இங்க இருக்கிற உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் அவ்வளோ ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த மலைக்குன்று மேலே வந்துட்டீங்கன்னா சூரியன் உதிக்கிறது மறைகிறது எல்லாத்தையும் உங்களால் அவ்வளோ அழகாக பார்க்க முடியும். இப்பயே இப்படி இருக்குன்னா அந்த இதிகாச காலத்துல ராமர் மற்றும் அவங்களுடைய படையினர் இந்த இடத்துல தங்கியிருக்கும் போது அவங்களால எவ்வளவு தெள்ள தெளிவா கிளியரா இந்த சூரியன் உதயம் சூரியன் மறைகிறத எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்க.
இப்பவும் நிறைய மக்கள் இந்த ராமர் பாதம் பட்ட இந்த மலைக்குன்றை என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணதுக்கு அப்புறமா ஹனுமன் ராமரை அப்படியே கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து இங்க இறக்கி விடும் போது ராமர் அப்ப வந்து கால் வச்சிருப்பார்ல, அதனாலதான் இதுக்கு வந்து ராமர் பாதம் பட்ட கோவில் அந்த மாதிரி ஒரு சில மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து முற்றிலும் தவறு. ஸோ இதிகாச புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, ராமர் ராவணனை வதம் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மலைக்குன்றுல தங்கி இருந்தாரு அப்படின்னும், அவரு இங்கிருந்து போர் படையில பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னும், அவருக்கு அன்றைய காலகட்டத்தில் ரெகுலரா பாத பூஜை பண்ணாங்க. ஸோ அதனாலதான் இந்த கோவிலுக்கு ராமர் பாதம் பட்ட கோவில் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு சின்ன information.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.